Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அண்ணா, முதல் கேள்வி வந்து ஹரிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஒரு படத்தை வந்து படத்தொகுப்பாளர் தான் எடிட் பண்ணுகிறார் அப்படின்னாலும் டைரக்டர் தானே எந்த இடத்துல எப்படி வெட்டி எங்கே ஒட்டணும்னு சொல்லுவார். அவர் தானே திரைக்கதையை அமைச்சு இந்த காட்சி இங்கே வரணும், இது வந்து 10 காட்சிக்கு அப்புறமா வர வேண்டிய பகுதின்னு பிரித்து சொல்ல முடியும். எடிட்டர்கள் வந்து ஒரு தொழிலாளி மாதிரி தானே ஒரு படத்தில் வேலை செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது இந்த நான் லீனியர் படங்களில் வந்து எடிட்டர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்களே, அவங்கள பற்றி ரொம்ப பாராட்டி பேசுகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா படத்தொகுப்பாளர் அப்படிங்கிறவர் இப்போ டைரக்டர் சொல்கிறத வெட்டி ஒட்டுகிற ஒரு லேபர் கிடையாது. அது வந்து ஒரு கிரியேட்டிவ் ஜாப் தான். அது அவங்க சொல்கிறது கரெக்டு தான். இப்போ டைரக்டர் வந்து இந்த இடத்துல இந்த ஷாட் வரணும், இங்கே வரணும்னு சொல்கிறது இவர் செய்கிறவர் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொல்கிற மாதிரியே செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னா அது வந்து ஒரு படமாக இருக்காது.
இருக்காது.
ஒரு உதாரணம் என்னென்னா, இங்கே நிறைய எடிட்டர்கள் இருந்தாலும் சில எடிட்டர்கள் தான் ஒரு பேசப்பட்டவர்களாக இருக்காங்க.
ம்
ஒரு காலத்தில் லெனின் இருந்தார், விடி விஜயன், ஆண்டனி, அப்புறம் பிரவீன் கேஎல், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளோமின் ராஜா,
ம் ம் பிலோமின் ராஜ், பிலோமின் ரூபன்.
ரூபன். ரூபன்.
ரூபன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னா என்ன காரணம்னா அவர்களுக்கு இருக்கிற ஒரு கிரியேட்டிவிட்டி தான்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு டைரக்டர் வந்து அந்த சீனை சொல்லிடுவார், இந்த சீனை அப்படிம்பாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் சொல்கிற மாதிரி கட் பண்ணி காட்டுவாங்க. இது ஓகேவா இல்லை இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து இப்போ அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியோடு பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி காட்டுவாங்க. அங்கே தான் அவங்களுடைய தனித்திறமைங்கிறதே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஃபாஸ்ட்டாக இருப்பதற்கும் படம் வந்து ஸ்லோவாக இருக்கிறதும் எடிட்டருடைய கையில் தான் இருக்குது.
கையில் தான் இருக்குது. ம்
இப்போ அவர் நினச்சா ஒரு அருமையான படத்தை வந்து ஒரு மொக்க படமாக எடிட் பண்ணி கொடுக்க முடியும்.
ம் ம்
அதே மாதிரி ஒரு மொக்க கண்டென்ட்டை அவர்களால் ஒரு சுவாரஸ்யமான படமாக கொடுக்க முடியும்.
ம்
இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எடிட்டிங் வேலைங்கிறது ஒரு பயங்கர கிரியேட்டிவான வேலை. எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சினிமா உருவாகும் இடமே வந்து எடிட்டருடைய டேபிள் தான்.
ஆ
ஏன்னா அது வந்து டைரக்டர் எடுக்கிறாரு, சினிமாட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணுறாரு, எல்லாரும் ஒர்க் பண்ணாலும் அது ஒரு திரைப்படமாக வடிவம் பெறுவது வந்து எடிட்டருடைய டேபிளில் தான். அப்போ இது எவ்வளோ பெரிய முக்கியமான வேலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஒரே படத்துக்கு 2, 3 முறை எடிட் பண்ணதெல்லாம் உண்டு.
நிறைய. ஆமாம், அதான் சொல்கிறேன்.
ஆ.
ஒரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட் பண்ணியிருப்பாங்க, ஒரே ஃபுட்டேஜ் தான். அதை எடிட்டர் நினச்சா வெவ்வேறு வெர்ஷனில் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்ட முடியும்.
அறம் படத்துக்கு 10, 20 தடவை எடிட் பண்ணாங்களாமே.
அறமா விடுங்க, ஏற்கனவே அருவின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா, அதை வந்து எத்தனை தடவை எடிட் பண்ணாங்க தெரியுமா?
ஆ. ஆ ஆமாமா. ஆ ஆமா. அந்த மாரிலாம் சொன்னாங்க.
அந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். எடிட்டர் வேலைங்கிறது அவ்வளோ பெரிய வேலை தான் அது.
வேலை.
கோயம்புத்தூர்லேருந்து அர்ஷத் கேட்டிருக்கிறாப்புல, 69வது படத்துக்கு அப்புறமா விஜய் முழு நேர அரசியலுக்கு போக போகிறாரு. இதனால் பல ஹீரோக்களுக்கு வந்து விஜய் விட்டு போகிற அந்த இடத்து மேலே ஒரு கண் இருக்கும். ஆனால் தேட்டருக்காரங்க, தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் இவங்களுக்கெல்லாம் பண வருவாயை பொறுத்த வரைக்கும் விஜய் படம் தான் மிகப்பெரிய வசூலை கொடுக்கும். கதை வந்து ஓரளவுக்கு சுமாராக இருந்தாலும் படம் வந்து பெரிய அளவில் வசூலை கொடுத்துரும். அப்படி ஒரு ஹீரோ விஜய் இடத்தை பிடிக்கிறது சாத்தியப்படுமா? இல்லைன்னா அந்த விஜயோட இடம் அப்படியே தான் இருக்குமா?
இல்லை, யார் இடத்தையும் யாரும் பிடிக்க முடியாதுங்க. ஒன்று முன்னாடி போகலாம் அல்லது பின்னாடி வரலாம். அவங்கவுங்க சாதனை அவங்கவுங்களுக்கு. அதில் ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ விஜயை விட இன்னொருத்தர் வரணும்னா இன்னும் கொஞ்சம் காலங்கள் பிடிக்கும். தொடர் வெற்றி. இப்போ விஜய் வந்து உடனே எடுத்தோடனே இங்கே வந்து உட்காந்துல்லல்ல, அவர் எவ்வளோ பெரிய ட்ராவல் பண்ணி அங்கே வந்து உட்காந்தாரு.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் விஜய் அரசியலுக்கு போயிட்டாருன்னா நிச்சயமாக அந்த இடம் ஒரு வெற்றிடமாக தான் இருக்கும். அதை நிரப்புவதற்கு இன்னும் கொஞ்சம் கால நேரம் பிடிக்கும்.
அதான் இங்கே நிறைய ஹீரோக்கள்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு கிடைக்கிற தொடர் வெற்றி, அந்த மாதிரி படம், அந்த வாய்ப்புகள், அந்த காம்பினேஷன் எல்லாம் சேர்ந்து ஒருத்தரை கொண்டாந்து,
அதெல்லாம் வச்சு தான். ஆனால் சொன்ன மாதிரி தியேட்டருக்காரங்களுக்கு பெரிய அடி தான் அது.
ஆமாம், அவங்களுக்கு பெரிய வருத்தம் தான்
ஆமாம், ஏன்னா பெரிய சர்க்குலேஷன், மணி சர்க்குலேஷன் வந்து ட்ராப் ஆகும்.
வந்துக்கிட்டு இருந்தது. ஆமாம்.
சேலத்துலேருந்து மோகன் கேட்டிருக்காரு, விடாமுயற்சி படத்துக்கு வந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு அஜித்துக்கு நல்லாவே தெரியுமில்ல, அப்போ எதுக்கு அந்த படத்துக்கு வந்து அவரே வந்து ஃபைனான்ஸ் பண்ணாமல் ஹீரோவை மட்டும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு? இந்த படம் அவருக்கு முக்கியமான படம்னு நினச்சிருந்தா அவரே ஃபைனான்ஸ் பண்ணி ஷூட்டிங்கையே முடிச்சிருக்கலாமே, அப்படியும் அவர் செய்யலை. ஒருவேளை அப்படி செஞ்சால் அடுத்தடுத்தும் நாம் நடிக்கிற படங்களுக்கு இதே மாதிரி சிக்கலோடு நம்மகிட்ட வந்து நிற்பாங்களோ அப்படிங்கிற பயத்தினால அவர் இப்படி பண்ணுறாரா அப்படின்னு கேட்குறாப்புல.
என் கேள்வி என்னன்னா, இவர் ஆனந்த விகடனுக்கு அனுப்ப வேண்டிய ஜோக்கை எதுக்கு நமக்கு அனுப்பிச்சார் அப்படிங்கிறது. அதாவது மக்கள் வந்து இங்கே திரையுலகில் உள்ள நடைமுறையை புரிஞ்சிக்கவே இல்லை. பொதுவாகவே எந்த ஹீரோ நடித்தாலும் அந்த படங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கல் வர்றதுங்கிறது இயல்பு தான். அதுக்காக வந்து ஹீரோக்களே பணத்தை போட்டு அந்த படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுவாங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஹீரோக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு படத்தில் நடித்தோமா, நமக்கு எத்தனை கோடி சம்பளம் கிடைக்குது, அதை வாங்கி வீட்டில் அடுக்கி வைப்போங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குமே தவிர, அவர் கஷ்டப்படுறாரு அதனால நம்ம பணத்தை போட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆனால் எங்கேயாவது ரேராக நடக்கும்.
இல்லைங்க, அது என்னன்னா ஒரு படம் கஷ்டப்படும் போதே அவங்க சம்பளத்தை குறைச்சிக்கிறது, அல்லது கடைசியில் நான் சம்பளத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்கிறது.
இல்லைங்க, இப்போ சதுரங்கம்னு ஒரு படம் ஒன்று ஸ்ரீகாந்த் நடித்தார். நான் கூட இருந்ததுனால எனக்கு தெரியும்.
சரி, ஓகே ஓகே.
அந்த படம் வந்து வராமல் நின்று போச்சு, ஃபினான்ஷியல் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், சில வருஷங்கள் அப்படி முடங்கி கிடந்தது.
ஆமாம்.
படம்லாம் முடிஞ்சு, ஆனால் படம் பார்க்குறவங்களாம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது,
ம்.
ம்
இது ஏன் போட்டு வச்சுருக்கீங்க, வந்து நான் பெரிய ஹிட்டாயிரும்னு பல பேர் சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நம்ம வந்து இந்த படத்தை எப்படியா வெளில கொண்டு வந்துடணும்னு.
ம். ஆஹா, நல்ல படம்.
அவரே மதுரை அன்புட்ட ஒரு 20 லட்ச ரூபா கடன் வாங்கி அதுக்குள்ளே போட்டார்.
ஓ
மதுரை அன்புக்கிட்ட.
ஆமாம், கடைசியில் அந்த பணம் அதுக்கு பயன்படாமலே போய்
சரி சரி.
ஓ
அவர் அந்த பணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருந்தார். ஸோ அதனால் சில நேரம் ஹீரோக்கள் அது செய்வாங்க, பட் ஏன்டா செஞ்சோன்னு நினைக்கிற அளவுக்கு இங்கே ஆக்கி விட்ருவாங்க.
ஓகே ஓகே. ம்.
அது மாதிரி.
ஆனால் பல பேருக்கு அப்படி தான் நடந்திருக்கு. ஏன்னா
ஆமாம்
ஆ.
அந்த படத்தை எப்படியாவது நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி கடைசியில் அவங்களே மாட்டிக்கிட்டது தான் பலருக்கும் நடந்த அனுபவம் அது.
ஆமாம்.
ம்.
மானாமதுரையிலிருந்து மனோ கேட்டிருக்காரு. அதிக வெற்றி படங்களையும் நல்ல கதையம்சம் உள்ள படங்களையும் கொடுத்த விதார்த், கார்த்தி இவங்களையெல்லாம் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த விஜய்னு சொல்லாமல் சில சுமாரான படங்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிற சிவகார்த்திகேயன், கவின் இவங்களை வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த விஜய்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு.
இல்லைங்க, கமர்ஷியல் ஹிட்டு தாங்க காரணம். இப்போ விதார்த்து நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து பண்ணுறாரு.
அவர் அடுத்த உலக நாயகன்னு சொல்லலாம் நீங்க.
அப்படி வேணா நீங்கள் சொல்லிக்கிங்க. ஏன்னா இந்த படங்களே இங்கே தரம் பிரிச்சிடுறாங்க.
அது சரி, அது சரி.
மக்கின குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கிற மாதிரி தரம் பிரிச்சிடுறாங்க.
பிரிக்கிற மாதிரி.
ஒரு இல்லைங்க, நான் பொதுவாக உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படி
அதான் படங்களை வந்து குப்பைன்னு பிரிக்கிறாங்களா? உதாரணத்துக்கு
ஏங்க வேற உதாரணம் கிடைக்கலையாங்க?
நினைக்காதீங்க. சரி ரைட்டு, உதாரணத்தை வேணால் மாற்றிக்கிங்க, நான் ஏதோ ஃப்ளோவில் சொல்லிட்டேன்.
Okay okay.
இப்போ அவங்க தேர்ந்தெடுத்து நடிக்கிற படங்களுடைய தரம், அந்த படத்தினுடைய குணம், இதெல்லாம் இருக்குது.
வசூல் அதெல்லாம் இருக்குல்ல. ம்.
நல்ல படங்களாக நடித்தா கூட அவங்கள கமர்ஷியல் ரேஞ்சில் வைக்க மாட்டேங்கிறாங்க.
அது சரி, அது சரி.
பட் கவின்லாம் நடிக்கிற படம் வந்து கொஞ்சம் ஓடுற மாதிரி இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து அடுத்த அவர் அடுத்த இவர் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
அண்ணன் கவினோட ஸ்டார் படத்தை சொல்கிறாங்க.
ஸ்டார் படத்தை பார்க்காம சொல்றாரு.
ஜெர்மனியிலிருந்து விபீசணன் கேட்டிருக்காரு. வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானும் விஜயும் லாரன்ஸும் சேர்ந்து போட்டி போட்டால் அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்னு கேட்குறாரு.
உங்க நம்பிக்கையை உங்களோட வச்சுங்க. ஆக்சுவலி அவர் ஜெர்மனிலேருந்து கேட்குறாரு. பட் தமிழ்நாடு அரசியலுடைய கள நிலவரம்ங்கிறது வேற தான்.
ம்
அதனால் இப்போ சீமானும் விஜயும் சேர்ந்தாலே வெற்றி கிடைக்குமாங்கிறது ஒரு சந்தேகத்தை தான் இருக்குது. பட் அதுக்கு இன்னும் ரொம்ப காலம் இருக்குது. அதை பற்றி
ம்
காலம் இருக்கு, ஆனால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க.
நம்ம ஆமாம் சூழல்கள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, பார்ப்போம்.
ஆமாம்,
ம் சென்னையிலேருந்து விக்னேஷ் கேட்டிருக்காரு.
ம்.
நான் வந்து 90s kids, அதனால் என்னோடய கேள்வி கொஞ்சம் பூமராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சென்டிமெண்ட் படங்கள், உதாரணத்துக்கு ஆனந்தம், சமுத்திரம், மாயாண்டி குடும்பத்தார், இந்த மாதிரியான பல படங்கள் வந்து பெரிய ஹீரோக்கள் இல்லாமல் சாதாரண மார்க்கெட் உள்ள நடிகர்களை வச்சு எடுத்தாங்க. அந்த படங்கள் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் ஹிட்டும் ஆச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா விஸ்வாசம், வாரிசு, நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம், தெய்வ திருமகள், குட் நைட், இந்த மாதிரியான படங்கள்லாம் நல்லா தானே ஓடுது. பிறகு எதுக்கு வந்து நல்ல படங்களை கொடுக்காம ஆங்கில படங்கள்லேருந்து காப்பி அடித்து இந்த இயக்குநர்கள்லாம் படங்கள்லாம் நமக்கு தர்றாங்க, இதை ஏன் அவங்க வந்து மாற்றிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை நிஜமாக நியாயமான கேள்வி. அவர் பூமர்லாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம் ஆமாம். அது சரி, அது சரி.
எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற கேள்வி தான் அது. அவருக்கு தெரிஞ்சது இந்த இண்டஸ்ட்ரிக்கு தெரியல, அவ்வளோதான்.
தெரியல, அவ்வளவுதான்.
ஆமாம்
அதனால் இப்போ உள்ள ஆடியன்ஸ் வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை ரசிக்க மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு.
நினைக்கிறாங்க. ஆமாம்,
இல்லை, ரசிப்பதற்கு தயாராக ஆட்கள் இருக்காங்கிறத இதன் மூலமாக புரிஞ்சுக்கிட்டோம்.
சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து சதீஷ்குமார் கேட்டிருக்காப்புல, இளையராஜா வந்து டாப்பில் இருந்தப்போ கூட ரஜினி, கமல் ஆரம்பித்து பாண்டியன், சந்திரசேகர் வரைக்கும் அவங்க நடித்த எல்லா படங்களுக்கும் எந்த பேதமும் பார்க்காம இசையமைச்சு கொடுத்தாரு. ஆனால் இப்போ இருக்கிற ரகுமான், அனிருத் இவங்கெல்லாம் வந்து இளையராஜா மாதிரி சின்ன படங்களுக்கு எதுக்குமே இசையமைக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு தான் இசையமைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, நல்ல கேள்விதான். இளையராஜாவை பார்த்தாவது இன்றைய இசையமைப்பாளர்கள் வந்து அந்த விஷயத்தை கற்றுக்கணும். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அன்றைக்கு தயாரான 95% படங்கள் பார்த்தீங்கன்னா மீடியம் பட்ஜெட் மற்றும் லோ பட்ஜெட் படங்கள் தான்.
ஆ ஆமாம்.
புரியுதா இல்லையா? அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 250 படம் 200 படங்கள்லாம் தயாரிப்பு நிலமையில இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கமல் படம் ரஜினி படத்தை தவிர மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு பட்ஜெட் படங்கள் தானே.
ம். ஆமாம்.
அப்போ இளையராஜா வந்து நான் பெரிய பட்ஜெட் படத்துக்கு தான் இசையமைப்பேன் அப்படின்னா வருஷத்துக்கு 2 படம் தான் அவர் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு எத்தனையோ படங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
அவரை பொறுத்தவரை அந்த ஹீரோக்கள் யார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமே கிடையாது. அவர் வந்து கதை, இயக்குனர், அதை வச்சு அவர் பாட்டுக்கு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தார்,
ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி அழுக்காமல் துவைச்சி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
துவச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு.
ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் பல புதுமுகங்கள், பல வளரும் ஹீரோக்களுக்கு இளையராஜாவுடைய பாடல்கள் வந்து ஒரு முகவரியை கொடுத்து அவர்கள் பெரிய ஹீரோக்களானதெல்லாம் நடந்தது.
ம்.
ம்
பட் ஆனால் உண்மையில் அந்த கேள்வி வந்து ஒரு வேலிடான ஒரு கேள்வி. இன்றைக்கி இருக்கிற அனிருத் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹீரோ படம்னா அவரை அப்ரோச் பண்ணவே முடியாது.
ஆமாம்மா.
ம்
இதை பார்த்தாவது திருந்தனவங்கெல்லாம்
ம். அடுத்த கேள்வி கத்தார்லேருந்து ஸ்ரீகுமார் கேட்டிருக்காப்புல. அரண்மனை 4 படம் வந்து 100 கோடி வசூல் பண்ணிடுச்சு, மிகப்பெரிய வெற்றி படம் அது. அந்த வெற்றிக்கு வந்து எல்லாரும் சுந்தர்சியை வந்து காரணமாக சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மிக முக்கியமான காரணம் தமன்னாவாக இருக்குமோன்னு ஒரு டவுட் வருது. என்னுடைய கணிப்பு சரியான்னு கேட்குறாரு.
அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ வெறும் தமன்னா மட்டும் வந்து நடித்து இந்த படம் ஓடிடுமா?
இல்லைங்க, அவர் ஜெயிலர் படத்தை வச்சு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை இல்லை, நீங்கள் என்ன இருந்தாலும்
அப்படிதான் நினைக்கிறேன். இன்னொன்று அதில் தமன்னா வந்து கொஞ்சம் கிளாமராவெலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இருக்கட்டும், அதே தமன்னா வேறு படத்தில் நடித்து இந்த படம் ஓடிடுமா?
ஓடிடுச்சா என்ன? அது கரெக்டு.
அப்படி கிடையாது. டைரக்டர் தான் எல்லாத்துக்குமே.
ம்,
டைரக்டருடைய சாமர்த்தியம் தானே அவங்கள இவ்வளோ காட்டணும், அவ்வளோ காட்டணும், இப்படி காட்டணும், அப்படி காட்டணுங்கிறதெல்லாம். ஸோ அதனால் அந்த படம் ஓடுவதற்கு முழு பொறுப்பும் சுந்தர்சி தான்.
இயக்குனர் தான்.
சுந்தர் சி தான்.
ஆமாம்,
படம் ஓடலாம் டைரக்டர் திட்ட வேண்டியது.
அதுக்கும் சுந்தர் சி தான்.
அதுக்கும் அவர் தான் காரணம்.
ஆமாம், அதுக்கு போய் நீங்கள் தமன்னாவை சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அதுக்கு மட்டும் டைரக்டர் திட்ட வேண்டியது சொல்கிறேன்.
இல்லை இல்லை சொல்கிறேன். இப்போ ஒருவேளை படம் ஓடலன்னா அதுக்கு தமன்னா தான் காரணம்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமோ அப்படித்தானே இதுவும்.
ஆமாம்.
நன்றி நண்பர்களே. கேள்வி நீங்க பதில் நாங்கள் நிகழ்ச்சி இத்தோட நிறைவடையுது. வழக்கம் போல உங்களுடைய கேள்விகளை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.